அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் பதினாறாவது கருத்தரங்கத்தில் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றி தான் நம்ம வந்து எப்பயுமே பேசக்கூடியது. இந்த எண்கள் மூலமாக நம்மளுக்கு எந்த மாதிரி விஷயங்களை நாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இதுல இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் வளர்ச்சியை தடை செய்யும் எண்கள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்தோடு தான் நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கோம். ஆனா எங்க போனாலும் வந்து ஒரு பந்தை தூக்கி எறிஞ்சா திரும்பி எப்படி நம்ம மேல விழுகுதோ அதே மாதிரிதான் எல்லா விஷயத்திலையுமே நடந்துகிட்டு இருக்கோம் சிலருக்கு. இது என்ன காரணம் அப்படின்றத முத நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன சார் புதுசா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. உண்மைதான். ஏன்னா நம்ம வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது ஜோதிட ரீதியாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருந்தாலும் நம்ம கையில வைத்து பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இது யாருக்கும் தெரியாது, அதை கவனிக்கிறது இல்லை. முதல்ல இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போய் ஒரு கடையில போய் நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு நம்பரை கொடுங்க, இல்லை ஃபேன்சியாக இருந்தால் போதும், கடைசியாக முடியும் போது ஒரு நல்ல நம்பராக இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த நம்பர் மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்யும் போதுதான் அதனுடைய வேலை என்ன செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இதுல ஒரு சிலருக்கு நல்ல எண்களாக அமைந்து விடுகிறது, ஒரு சிலருக்கு அவன் நம்பர் வாங்கின பிறகு அங்க எல்லா விஷயமுமே கீழே போக ஆரம்பிக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது தான் அவருக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நன்றாக இருந்தால் அவருக்கு அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அருமையா அமைந்து கொள்கிறது. அதுவே சரியில்லாத திசாபுத்திகளாக நடந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு அந்த எண்கள் மூலமாக பல பிரச்சனைகளை கொடுத்து அங்க வந்து கீழே இறங்க வச்சது. இதனால நம்ம வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து முட்டுனாலும் மோதினாலும் அங்க வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியறதே இல்லை. இதுல எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர்ல தான் நம்ம முக்கியமா எடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வீட்டில் கூட அதிகமா பேச மாட்டோம். அதாவது கணவன் மனைவி கூட அதிகமாக கூட பேச மாட்டோம். ஆனா போன்ல தான் அதிகமா இன்றைய கால சூழ்நிலையில பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப முதல்ல நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போன், அந்த மொபைல் அப்படின்ற அந்த மொபைலை தான் நம்ம வந்து அதிகமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் இன்றைய கால சூழ்நிலை.
அப்ப இந்த மொபைல்ல வரக்கூடிய அந்த எண்களை நாம் சரியாக பார்த்து பயன்படுத்த வேண்டும். அப்ப அந்த மொபைல் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுல சிம் கார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டாதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப சிம் கார்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா சும்மா எதையோ ஒரு சிம் கார்டை வாங்கி போட்டு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது முதல்ல. அப்ப அதுல இருக்கக்கூடிய எண்களை நாம் சரியாக பார்த்து பயன்படுத்த வேண்டும். அப்ப ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்து இந்த ஜாதகருக்கு இந்த எண்கள் தான் அங்க வந்து நன்றாக இருக்கும் என்பதை முதல்ல நாம் தீர்மானத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு அதற்கு உண்டான வலுவான எண்களாக நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்ப எல்லாருமே வந்து சில எண்கள் எல்லாம் ரொம்ப பேட் நம்பர்களாக வச்சிருப்பாங்க. அவங்க வைத்திருக்கக்கூடிய எண்கள் மூலமாக அவங்க ரொம்ப விஷயங்களை சந்தித்து கொண்டிருப்பாங்க. அப்ப அதன் மூலமாக சந்திக்கக்கூடிய விஷயங்களை இன்று சில எண்களை நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். இந்த மாதிரி எண்கள் இருந்தாக்கும் அவருடைய அதாவது தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மெயின் எல்லாருக்குமே தொழில் தான். அப்ப தொழிலில் வரக்கூடிய எண்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து சில எண்கள் மூலமாக சொல்லும் போதுதான் உங்களுக்கு வந்து புரிய வரும். சரிங்களா? அப்ப இந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு சிலருக்கு இதை வந்து டோட்டலாகவும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது மூன்றாவது ஸ்தானமாக வரக்கூடிய அதாவது பத்து நம்பர்ல வரக்கூடிய அந்த நாலு அஞ்சு ஆறு அப்படின்ற நம்பர், அந்த எண்களை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அந்த நம்பர்களில் வரக்கூடிய இந்த நெகட்டிவ் தாட் எப்படி இருந்தால் நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். தொழில் வளர்ச்சியை தடை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மெயினா இருபத்தி எட்டு. இந்த இருபத்தி எட்டு அந்த ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் மூலம் இவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க ஏமாற்றத்தை கொடுக்கும். அப்ப இந்த தொழில் மூலம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் தெண்ட செலவுகளாக அங்க வந்து நடக்கும். அப்ப தெண்ட செலவுகளையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய எண்களாகவே இந்த நம்பர்கள் அங்க வேலை செய்யும். இந்த நம்பர்கள்ல நம்ம வந்து பத்து எண்களையும் நம்ம வந்து கூட்டி கொண்டு வரும்போது அதுல வரக்கூடிய டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இருபத்தி எட்டாக வந்தால் அதுவும் இந்த மாதிரி பலன்களையே தரும். அப்ப தொழில் மூலம் அந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து உள்ள எனக்கு வரல சார், ஆனா டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த இருபத்தி எட்டு வருது அப்படின்னு இருந்தீங்கனாலும் அந்த போன் நம்பர் உங்க கைக்கு வந்த பிறகு அந்த நம்பர் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தையுமே கொடுக்கும். அப்ப இந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அப்ப இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு அப்படின்ற ஒரு வண்டி நம்பர்ல வச்சிருப்பாங்க. அந்த வண்டி எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுல தெண்ட செலவுகளும் ஏமாற்றமும் நடக்கும். ஆனா டோட்டல் அங்க வரும்போது இருபது.
அந்த வண்டி வந்த பிறகு தண்ட செலவுகள் ஏன் நடந்தாலும் கூட அந்த வண்டி வந்த பிறகு ஒரு மாற்றங்கள் இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து பலன்களை நம்ம வந்து எடுக்க வேண்டும். அப்படி இந்த விஷயங்களை இருக்கிறதா இல்லையா என்பதை உங்களுடைய அனுபவ ரீதியாக நீங்க வைத்திருக்கக்கூடிய எண்கள் மூலமாக நீங்க அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். அப்ப அந்த நம்பருக்குண்டான பலன்கள் இதுதான் அப்படின்றது நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்ப நமக்கு என்னதான் நம்பர்கள் அங்க வந்து சரியா வரும் அப்படின்றத உங்களுடைய ஜாதகமே அங்க வந்து முடிவு பண்ணும். ஏதோ ஒரு நல்ல நம்பரை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்கள் அங்க வந்து வேலை செய்கிறது இல்லை. அப்ப உங்களுக்கு எந்த நம்பர்கள் அங்க நல்லா இருக்கும்ன்றத விஷயத்தை உங்கள் ஜாதகமே அங்க வந்து முடிவு செய்யும். சரிங்களா? அப்ப இந்த இருபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்ததாக தொண்ணூத்தி எட்டு. இந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆரம்பம் அப்படின்ற இந்த போன் நம்பர்ல எல்லாம் ஆரம்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு தான் ஆரம்பத்திலேயே வரும். அப்ப இந்த தொண்ணூத்தி எட்டு தொழில் ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது எந்த மாதிரி பலன்களை தரும்? எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆரம்பத்துல தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இதுல எப்பவுதான் முட்டுனாலும் மோதினாலும் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு வேகம் வெறியோட தான் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே அப்படிதான் சார் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இந்த தொண்ணூத்தி எட்டு தொழில் ஸ்தானத்துல வரும்போது அங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வேலை இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. நம்மளும் எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற வேகம் வெறியோடு எல்லாம் செய்வாங்க. ஆனா ஜெயிக்க விடாது, ஜெயிக்க முடியாது முதல்ல. அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது அங்க வந்து சிறப்பான பலன்களை நம்ம வந்து சந்திக்க முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. சரிங்களா? இது தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டல் அப்படின்ற நம்பர் வராது உங்களுக்கு போன் நம்பர்ல. அப்ப இந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எந்த இடத்தில் வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை இவர்கள் சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்ப ஒரு குழந்தை ஸ்தானத்துல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் இவருடைய வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு போயிடுச்சு அப்படின்னாக்கும் இவருடைய குழந்தை அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அங்க வேலை செய்யும். அப்ப அந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே குழந்தைகள் எப்படியாவது ஜெயிக்கணுன்ற மாதிரி அங்க போயிட்டே இருப்பாங்க. அங்க வந்து ஜெயிக்க விடாது, ஜெயிக்கவும் முடியாது, அல்லாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கும். அப்ப எந்த இடத்துல எந்த எண்கள் வருகிறது என்பதை நம்ம வந்து கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக சில நம்பர்கள்ல வந்து முன்னாடியே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தனக்கு புரோஜனம் இல்லை. அதாவது எல்லாமே இருக்கும், வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். இந்த நாற்பத்தி நாலு தொழில் ஸ்தானத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு தான் அங்க வந்து புரோஜனமாக ஒரு போயிட்டு இருக்கும். இப்ப தொழில் ஸ்தானத்துல இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய நபராகவே இங்க இருக்கிறார்கள்.
அப்ப இந்த நாற்பத்தி நாலை நம்ம வைத்திருந்தால் நாம் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது. தனக்கு அங்க வந்து பிரயோஜனம் இல்லை. எல்லாமே இருக்கும், எல்லா திறமைகளும் அங்க இருக்கும், தனக்கு பிரயோஜனமாக அந்த ஒரு விஷயங்கள் அங்க நடக்காது. அப்ப இந்த நாற்பத்தி நாலு டோட்டல் அங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த டோட்டலும் அங்க வந்து நம்ம கவனமாக பார்க்க வேண்டும். அப்ப டோட்டல்ல நாற்பத்தி நாலு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு நார்மலான நபராக இருந்தால் ஒரு தொழில் செய்து அவர் வாழ்க்கையை வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவர்கள் இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற டோட்டலாகவும் சரி, அல்லது தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த நாற்பத்தி நாலாக இருந்தாலும் சரி, அங்க அவருக்கு மிக அடியைத்தான் கொடுக்குமே ஒழிய அங்க அவரை ஜெயிக்க விடாது, ஜெயிக்கவும் முடியாது முதல்ல. சரிங்களா? அப்ப இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பரையும் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களாக அவருடைய ஜாதகத்தை அதை தீர்மானிக்கும் அந்த நம்பரை எடுத்து அவர் பயணிக்கும் போது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் போகலாம். சரிங்களா? அப்ப இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னாலே வண்டி நம்பர்லாம் ரொம்ப பேர் வச்சிருப்பாங்க. இந்த வண்டி நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படின்னு ஃபேன்சி நம்பர் வாங்கி வச்சிருப்பாங்க. ஃபேன்சி நம்பர்லாம் சாதாரண ஆள் வாங்க முடியாது. காருக்கெல்லாம் வாங்கணும்னாக்கும் குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். அது போக ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் அந்த நம்பரை வாங்க முடியும். அப்ப ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வசதிகளும் இருக்கும், ஆனா தனக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்காது, நடக்காது. அப்ப நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டோட்டல் பதினாறு. அப்ப இந்த வண்டி வந்த பிறகு அங்க வந்து நன்றாகத்தான் இருக்கும். ஆனா இந்த நாற்பத்தி நாலு என்ன வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கம் அந்த வண்டியோட ஓனருக்கு அங்க வேலை இல்லை, அவருக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாகவே போகும். அப்ப குழந்தைகளுக்காக, அடுத்தவர்களுக்காக, சோசியல் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர்கள் இந்த நம்பரை வாங்கும் போது அது அந்த நபர்களுக்கு அங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒன்றும் நீங்க எதுவும் இது பண்ண வேண்டியது நாற்பத்தி நாலு நடுவுல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க யாராக இருந்தாலும் கூப்பிட்டு ஒரு ஹெல்ப் கேட்டீங்கன்னாக்கும் அவசியம் அந்த ஹெல்ப் உங்களுக்கு வேலை செய்யும், வேலை செஞ்சு கொடுப்பாங்க அவங்களே உங்களுக்கு. அப்ப நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பரை யார் அந்த தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தாலும் டோட்டல் நாற்பத்தி நாலு அப்படின்ற நம்பர் வந்தாலும் அந்த நபரை நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களால முடிஞ்ச அந்த ஒரு உதவியை செய்யக்கூடிய சூழலை அங்க வந்து உருவாக்கி விட்டும் அந்த நம்பர். சரிங்களா? அதனால இந்த நம்பர்களை நார்மலான நபர்கள் வைத்திருந்தால் அங்க சிறப்பில்லை.
அடுத்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இதெல்லாம் வந்து தொழிலை தடை செய்யக்கூடிய எண்கள். ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தான் எல்லாருமே ஓடிக்கிட்டே இருப்போம், வேகம் வெறியோடு போவோம். ஆனா எதுவுமே அங்க நடக்காது. அதனாலதான் இந்த எண்களாய் நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னாக்கும் அதையெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே. அப்ப இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அடுத்த நம்பராக நாற்பத்தி ஆறு. இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை நாம் கையில வைத்திருந்தால், அதாவது டோட்டலாகவும் சரி அல்லது தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய எண்களாக இருந்தாலும் சரி, இந்த நபர் வந் இந்த நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது. கிணத்துல போட்ட கல் மாதிரியே தான் இருக்கும். ஒரு கல்லை வந்து கிணத்துல போட்டுட்டு ஒரு பத்து வருஷம் வந்து பார்த்தோம்னாக்கும் எப்படி இருக்கும்? கல் வளர்ந்துருமா? வளராது. அது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கும். பத்து வருஷம் கழிச்சு வந்து பார்த்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதே போலதான் அவருடைய வாழ்க்கை திறன். திரும்பி பார்த்தா பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் திரும்பி பார்க்கும்போது மொத இருந்த மாதிரியே தான் இருக்கிறோம், ஒன்றும் வளர்ச்சி ஒன்றையும் காணாமே அப்படின்ற மாதிரி தான் அந்த நபருக்கு போயிட்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம்னாக்கும் அப்படித்தான் இருக்கும். இது நம்மளுக்கு தொழில் ஸ்தானத்துல மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி பார்க்க கூடாது. டோட்டலையும் நம்ம எடுக்கணும். முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மேடையில பேசும்போது, திருச்செங்கோடு மேடையில பேசும்போது இந்த நாற்பத்தி ஆறுக்கு பலன்கள் சொன்னவுமே ஆப்போசிட்ல இருந்தவர் எந்திரிச்சு உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் சார் அப்படின்லாம் சொன்னார். சரிங்களா? அப்ப இந்த நாற்பத்தி ஆறு வைத்திருக்கக்கூடிய நபருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து ஏடாகும். இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை நாம் கையில வைத்து பயன்படுத்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அடிபடுவது கூட அந்த இடுப்புக்கு கீழே தான் அங்க வந்து அடி விழுகும். அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மேலேருந்து கீழே ரெண்டா நம்ம வந்து பிரிச்சு இடது கை வலது கை ஏதாவது ஒரு பக்கம் மேலேருந்து கீழே பக்கவாதம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு வாத சூழலையும் அங்க வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பருக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால இந்த நம்பர்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களாக நம்ம பயன்படுத்த வேண்டும். நாற்பத்தி ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கனாலே அருமையான நம்பர். அதை டோட்டல் ஜி, அதாவது நாலு ஆறும் பத்து, அது சூரியனோட எண். இந்த சூரியன் வந்து நல்லா பலமா இருந்தாக்கும் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கையில வைத்து பயன்படுத்தக்கூடியவர்களை நீங்க வந்து கேட்கும் போதும் அந்த ஆய்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அது சரியான பலன்களை நம்மளுக்கு தரும். இந்த ஒவ்வொரு விஷயங்களிலுமே உங்களுக்கு வந்து ஆய்வின் மூலமாக நாங்க எடுத்து அனுபவித்து அதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து பலன்களாக நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஏழு.
இப்ப நாற்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் ஒரு தொழில் ஸ்தானத்தை இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உட்கார விடாதவர்களை உட்கார விடாது ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும். அப்ப ஒரு சோம்பேறித்தனமா ஒருத்தர் யாராவது இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நபருக்கு இந்த நாற்பத்தி ஏழாம் நம்பரை நம்ம வந்து தொழில் ஸ்தானத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இந்த நாற்பத்தி ஏழை நம்ம வச்சுட்டோம், ஆனா டோட்டல் அங்க சரியில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எவ்வளவு சுத்தினாலும் நம்மளுக்கு வந்து புரோஜனம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. புரோஜனமாக இருக்கணும். நம்ம ரவுண்டிங்ல இருந்தாலும் கூட நமக்கு புரோஜனமாக இருந்தா தான் அதுல பலன் உண்டு. எந்த ஒரு புரோஜனம் இல்லாம சுத்திக்கிட்டே இருந்தாக்கும் யாருக்கு புரோஜனம்? யாருக்குமே புரோஜனம் இல்லை. அப்ப இந்த நாற்பத்தி ஏழு நடுவுல இருந்தாலும் அங்க டோட்டல் வரக்கூடிய எண்கள் நல்ல எண்களாக நம்ம வந்து எடுத்து கொடுக்க வேண்டும். அப்படி எடுத்து கொடுக்கும் போது அந்த நம்பர் அவருக்கு அங்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அவருடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து அதில் இருக்கக்கூடிய சூட்சம பலன்களை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி அந்த நம்பர்களை நாம் வந்து உங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டும். இப்ப ஒரு ஜோதிடம் பார்த்து நம்ம வந்து பலன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த கோயிலுக்கு நீங்க இதை இத்தனை முறை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் பலன் கிடைக்கலன்னு ரொம்ப பேர் வருத்தத்துல இருப்பாங்க. அந்த ஜோசியிட்ட போனேன், அங்க வந்து பரிகாரம் தான் சொல்றாங்க அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பரிகாரம் செஞ்சாலும் அங்க வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் கூட இப்ப நாங்க சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து நீங்க வந்து தினசரி நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டே இருப்போம். இப்ப ஒண்ணுமில்ல, நம்ம வந்து போன் பண்ணாம நம்ம வச்சிருந்தா கூட நமக்கு கால் வந்துகிட்டு இருக்கும். அப்ப நமக்கு கால் வரும்போது அந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும், ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த எண்கள் மூலமான நல்ல விஷயங்களாக இருந்த நற்பலன்களை அந்த ஜாதகர் சந்திப்பார். அங்க வந்து நெகட்டிவ் தாட் இருக்கக்கூடிய எண்களாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் நெகட்டிவ் தாட் உள்ள விஷயங்களை அந்த ஜாதகர் சந்திப்பார். இப்படித்தான் இந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்ம கோயிலுக்கு போனோம்னா ரெண்டு தரம் மூணு தரம் போவோம், அதோட மாற விட்டுருவோம், என்ன சார் ஒண்ணுமே காணோம் அப்படின்னு விட்டுருவோம். ஆனா இந்த எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளை விடாது, நம்ம விட்டாலும் அது விடாது, அப்படித்தான் போகும். சரிங்களா? அடுத்ததாக நம்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அடுத்த இதெல்லாம் தடை செய்யக்கூடிய எண்கள். அடுத்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரை நாம் கையில வச்சிருந்தோம்னா ஒரு தொழில் ஸ்தானத்திலேயோ எந்த இடத்துல இந்த நாற்பத்தி எட்டு வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு விஷயத்தை என்ன விஷயத்தை சந்திப்பார் அப்படின்னாக்கும் பெரிய பெரிய திட்டங்கள்லாம் இவர் போடுவார்கள். பெரிய பெரிய திட்டமெல்லாம் போடுவாங்க, பல கோடிக்கணக்கான ஒரு திட்டங்கள்லாம் இங்க வந்து தீட்டுவாங்க. ஆனா அங்க ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாம போய்விடும். அப்ப திட்டங்களை தீட்டக்கூடிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த நாற்பத்தி எட்டு பிரயோஜனம் இருக்காது.
அப்ப திட்டங்களை போட்டு அதில் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகக்கூடிய நம்பராகத்தான் இந்த நாற்பத்தி எட்டு இருக்கிறது. அப்ப நாற்பத்தி எட்டு டோட்டல் அங்க வந்துருச்சு சார், இது என்ன சார் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தெட்டு வந்த பிறகு அந்த போன் நம்பர்ல நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னாக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எண்கள் என்ன என்றதை நம்ம வந்து கவனித்து அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை நம்ம தாராளமா எடுத்து அந்த ஜாதகருக்கு நம்ம சொல்லலாம். இப்படி இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது உங்களுடைய தொழில் வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய எண்களாகத்தான் இந்த எண்கள் இருக்கிறது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஒன்பது. இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இதெல்லாம் வந்து ஆகாத எண்கள் அப்படின்றதை நம்ம சொல்லலாம். நாற்பத்தி ஒன் மூ ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை கூட்டி நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கும் பதினாலு பதிமூணு பதிமூணு ஒன்றை கூட்டினா நாலு, அது ராகுவாக அங்க கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. அதாவது நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நாற்பத்தி ஒன்பது மட்டும்தான் நாங்கள் பேசும். அப்ப ஒரு விஷயங்களை ஒரு முறை மட்டும்தான் நம்ம கூட்டணும். கூட்டி கூட்டி அதை வந்து ஒற்றைப்படையாக நம்ம வந்து கொண்டு வரக்கூடாது. அப்ப நம்ம ஒரு முறை கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த எண்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதற்குண்டான விஷயங்களை நாம் சொல்லும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கிறது. அப்ப இந்த நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அதுவும் அங்க வந்து சிறப்பில்லை. நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அங்க செய்ய விடாது, தடையை கொடுக்கக்கூடிய எண்களாகவே இருக்கிறது. அங்க ஏதோ ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கிடும். அப்ப தொழிலை நினைச்சு இந்த ஜாதகர் அங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்க இருக்கு. அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் முட்டுனாலும் மோதினாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் உட்காந்துருக்கணும். அப்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எழுபது. எழுபது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பிறருக்கு தான் யூஸ், நம்மளுக்கு யூஸ் கிடையாது. இந்த எழுபது அப்படின்ற நம்பரை நம் தொழில் ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் செய்வது சிறப்பு. அந்த மேனேஜ்மெண்ட் செய்வதன் மூலமாக அந்த நிறுவனத்திற்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப அஞ்சாம் நம்பரையும் நம்ம எழுபதாம் நம்பரையும் நம்ம வந்து பயன்படுத்தணும்னாக்கும் அந்த பயன்படுத்தக்கூடிய நபருக்கு அங்க சிறப்பில்லை. அந்த ஒரு நிறுவனத்துல நம்ம ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு அங்க சிறப்பான பலன்களை தரும். அஞ்சாம் நம்பருக்கு இது அருமையான பலன்களை தரும். எழுபது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நார்மலாவே இருந்தாக்கும் நம்ம அடுத்தவர்களுக்கு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கும் போது ஒரு இது, அதாவது ஒரு ரியல் எஸ்டேட் business பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இரண்டு பேர் இப்ப போறாங்க, அதாவது பார்ட்னர் ரெண்டு பேர் போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இவர் மூலமாக போய் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பிடிச்சு கொடுப்பாரு. இதன் மூலமாக அடுத்தவங்க பலனை தட்டிக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப ஒரு விஷயத்தை நாம் எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் இங்க இருக்கு. நம்மளை வச்சு அடுத்தவங்க சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எழுபதாம் நம்பரை நம்ம வந்து எதை உதாரணமாவே சொல்லலாம். இது டோட்டலையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ டோட்டலும் நம்மளுக்கு எழுபது அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளை வச்சு அடுத்தவன் சம்பாதித்துக் கொள்வானே ஒழிய நம்ம சம்பாதிக்கவே முடியாது. முட்டிக்கிட்டே தான் இருக்கணும் எங்க போனாலுமே. சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு முப்பத்தி ஒண்ணு. இந்த முப்பத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சுனாலும் சரி, ஒரு தொழில் ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல வந்தாலும் பணப்பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பணப்பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா.